Cinema துறை ஒரு என்ன சொல்கிறது, ஃபேண்டசியான ஃபீல்டு. cinema துறை எல்லாருக்கும் வந்து யோகத்தை கொடுக்கறது இல்லை. அது எப்படியாப்பட்ட ஜாதகர்களுக்கு யோகத்தை தருங்கிறத விளக்கம் கொடுங்கள் ஐயா.
ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அதாவது இப்போ ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கார் cinema துறையை பற்றி. cinema துறையில் பிரவேசிக்கிறதன் மூலம் சில பேர் பிரதானியமாக பேரும் புகழோடு இருக்காங்க, சில பேர் அதில் வீழ்ச்சி அடைகிறவர்களும் இருக்கிறார்கள். அப்போ இது எதனால் அப்படி சொன்னால், இது லோயர் லெவல்லேருந்து அப்பர் லெவல் வரைக்கும் சொல்லலாம். cinema துறையில் உள்ள ஃபீல்டில் உள்ளவர்களுக்கு எல்லோரும் யூனிஃபார்மாக ஷைன் பண்ணுறதில்லை. அப்போ அதுக்கு உண்டான காரணம் என்ன, முக்கியமான கோள்கள் என்ன அப்படி சொன்னால், இயலிசை நாடகம் இதை சொல்லக்கூடிய கோள் புதன், சுக்கிரன், சந்திரன் கூட ராகு. இதில் பிராபல்யமாக வரணும் அப்படின்னு சொன்னால் சூரியனுடைய அனுகிரகம் வேணும். நல்ல அந்தஸ்தோட நாலு பேருக்கு பிராபல்யமாக வரணும்னாலும் சூரியனுடைய அனுகிரகம் வேணும். இதில் ஒரு டைரக்டர் ஆகணும், அதுலேயே தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னு சொன்னால் குரு சூரியனுடைய அனுகிரகம் வேணும். இவர்கள் தான் நிரந்தரமாக பேரும் புகழையும் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் மற்ற கோள்கள் எல்லாமே அந்தந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பேரை வாரி வாரி கொடுத்து தொழிலை விருத்தி பண்ணி திருப்பி கீழே தள்ளிவிடும். அதற்கு சில கிரக கூட்டுகள் இருக்கின்றன. இன்னும் சில பேர் இதனால் ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்ச பிற்பாடு ஏதோ பேர் வந்தது போல எண்ணிக்கொண்டு தானே மேன்மடைவதற்காக கடன் வாங்க, எப்படியான கடன் வாங்கி தானே எல்லாத்தையும் அடைய வேண்டும் என்ற குறிக்கோளில் டைரக்ட் செய் செய்வதற்காக முயற்சி செய்வார்கள். அதற்கு மேற்கண்ட குரு சூரியனுடைய சம்பந்தம், தொழில் ஸ்தானாதிபதியோட சம்பந்தம், லக்னாதிபதி பலத்தோடு இருக்கணும். இந்த அமைப்பெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நல்லா வரலாம். இல்லைன்னா கடனையே அடைக்க முடியாது, லாஸ் தான் மிஞ்சும். அதனால் ஜா அவரவர்கள் வழி அறிந்து, இடனறிந்து, காலமறிந்து அதில் பிரவேசிச்சாங்கன்னா அதில் இந்த ஃபீல்டில் நல்லா ஷைன் பண்ணலாம். இதுதான் ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியான விளக்கம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே காட்டுற டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஃபோன் நம்பரை தொடர்பு கொள்ளலாம்.